Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
கர்நாடகா மாநிலத்தில் ஐம்பத்தி ஐந்து இடங்களில் லோக் ஆயுக்தா அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். கர்நாடகா மாநிலத்தில் வேலை செய்து வரும் அரசு அதிகாரிகள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்திருப்பதாக அம்மாநிலத்தின் லோக் ஆயுக்தா அமைப்புக்கு அதிக அளவில் புகார்கள் சென்றுள்ளது. அதன் பேரில் லோக் ஆயுக்தா அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டதில் ஊழல் செய்து சொத்து சேர்த்த அதிகாரிகள் யார் யார் என கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் மீது ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த லோக் ஆயுக்தா அமைப்பு அவர்களின் வீடுகள், அவர்களது அலுவலகங்கள் மற்றும் அவர்களது உறவினர்களின் வீடுகளில் சோதனை நடத்த வாரண்ட் பெற்று நடவடிக்கையை தொடங்கியது. அதன்படி பெங்களூரு, ஷிமோகா, யாத்கீர், தும்கூர் ஆகிய மாவட்டங்களில் இந்த சோதனைகளை நடத்தியது. ஒரே நேரத்தில் ஐம்பத்தி ஐந்து இடங்களில் நடந்த இந்த சோதனையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டனர். இந்த சோதனையால் அதிகாரிகள் கலக்கத்தில் உள்ளனர். கடந்த பதினோராம் தேதி கலபுரகி, மத்யா, தாவணகாரே, சித்ரதுர்கா, தார்வாட், பெலகாவி, கோலார், மைசூர், ஹாசன் மற்றும் சித்ரதுர்கா ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட லோக் ஆயுக்தா அதிகாரிகள் சோதனை நடத்தியிருந்த நிலையில் தற்போது மீண்டும் லோக் ஆயுக்தா அதிகாரிகளின் இந்த திடீர் சோதனை கர்நாடக அரசு அதிகாரிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.